أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூத்துன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இப்போ சில தினங்களுக்கு முன்பே சமூக வலைதளத்தில் பார்த்தோம்னாக்க, ஒரு இஸ்லாமிய பெண்ணு நல்லா புர்கா அணிஞ்சு அவர் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி, சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை வந்து இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா அது பெரிய பேசும் பொருளாக இருக்குது. நிறைய வைரலாகிட்டு வருது. அது சம்பந்தமாக நிறையா கருத்துக்கள் சொல்கிறாங்க. இதில் பலரும் பல விதமான கருத்து சொல்கிறாங்க. நடுநிலையாளர்கள்னு சொல்ல கொள்ள கருத்து சொல்கிறாங்க, இஸ்லாமியர் கருத்து சொல்கிறாங்க, இந்த சங் பரிவார்களும் கருத்து சொல்கிறாங்க. அப்போ இந்த சம்பவம் எதை நோக்கி பயணிக்குதுன்னு பார்த்தோம்னா, அந்த பொண்ணு வந்து தன்னை ஆடுவதை ரசிக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குது. எந்த அளவுக்கு எதிர்பார்க்குது அப்படின்னா, அந்த மாளுக்கு இன்ஸ்டாகிராமில் இதே வேலையாக இருக்குது. தன்னுடைய வீட்டில் ரூமில் கதவை அடைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பாடல்களையும் ஆடல்களையும் குத்தாட்டங்களும் போட்டு அதை மக்கள் பார்க்கணும், ரசிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்குது. இது சம்பந்தமாக அவருடைய பெற்றோர்களை பார்த்து சிலர் கூறும்போது அந்த அம்மா என்ன செய்யுது, கோபமாயிடுது. கோபமாகி கடையநல்லூரை சேர்ந்த அந்த பெண்மணி கடையநல்லூர் மானம் போகுது அப்படின்னு அப்படி சொல்லி அந்த அம்மா சொல்லக்கூடிய செய்தி எப்படி சொல்லுதுன்னா, ஏறத்தாழ அந்த அம்மாவுக்கு ஏற ஒரு இருபது வயசு இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே என்ன நடந்துச்சோ கடையநல்லூரில் அதெல்லாம் சொல்லுது. நான் ஆடுவது வந்து ஆடுவது கடையநல்லூருக்கு வந்து மானம் போகுது அப்படின்றா, இன்ன காரியம் நடந்துச்சு, இப்போ இன்ன காரியம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கா அடுக்கடுக்கான காரியங்கள் எல்லாம் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி காரியங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கு. இதனால போலையா, இதனால போலையா, நான் டான்ஸ் ஆடுறதே போகுதா அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்தை பதிவு செய்யுது. ஆக மொத்தத்தில் அந்த மாதிரி என்ன சொல்ல வருது அப்படின்னா, கடைசியாக ஒரு கருத்து சொல்லுது, நான் புர்கா போட்டு ஆடுறதுனால தான் உனக்கு பிரச்சனையா, உங்களுக்கு பிரச்சனையா, அப்போ புர்கா கட்டிட்டா ஓகேவா, எப்படி கேட்குது அந்தம்மா, புர்கா கட்டிட்டா ஓகேவா அப்படின்னு ஏறத்தாழ தஸ்லிமா நசீரின் என்ன பதிவு செஞ்சுச்சோ அந்த மாதிரி ஒரு காரியத்தை பதிவு செய்கிற மாதிரி இருக்கு. நான் முஸ்லீமாக இருந்தால் தானே ஆடக்கூடாது, அப்போ முஸ்லீம் இல்லாமல் நான் ஆடலாமா அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்யுது, சமூக வலைதளத்தில் பதிவு செய்யுது. எங்கள் அம்மா அப்பா நீங்கள் சொல்றீங்க, எங்கள் அம்மா வந்து என்னை மிரட்டுறாங்க உருட்டுறாங்க, அப்போ நான் ஆடுறது உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிறத வந்து அதை பதிவு செய்யுது. அப்போ இது எங்கேருந்து ஆரம்பமாகுங்கிறத பார்க்கணும் நம்ம. இந்த பெண்ணு எடுத்தேன் கவுத்தேன்லாம் செல்லலை, எங்கேருந்து ஆரம்பமாகுது, எங்கே ச எங்கே இதுக்கு ஆரம்பம், எங்கே பழகுச்சு இதை அப்படிங்கிற நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னாக்க, இஸ்லாமிய சமுதாயம், அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுமே இஸ்லாமியராக தான் பிறக்குது, முஸ்லீமாக தான் பிறக்குது. அதுல மாற்றுக்கருத்துலாம் கிடையாது. யாருக்கு பிறந்தாலும் முஸ்லீமாகத்தான் பிறக்குது. அவருடைய பெற்றோர்கள் வந்து அவர்களை வந்து சிலை வணங்கியாகவும் சிலுவை வணங்கியாகவும் கல்லு வணங்கியாகவும் கபூர் வணங்கியாக ஆக்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இந்த அடிப்படையில் அவருடைய பெற்றோர்கள் தான் அதுக்கு காரணம். பெற்றோர்கள் எப்படி காரணம் ஆகுறாங்க சிந்திச்சு பார்க்கணும். நம்ம பெண் குழந்தை வச்சிருக்கக்கூடியவர்கள் இது எடுத்தேன் கவுத்தேன்னு சொல்லக்கூடிய வேலை இல்லை. இது ஒண்ணு ஆரம்பமாச்சுன்னா அடுத்து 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 தூக்கிடுங்க, கடை தூக்கிடுங்க. அந்த பிள்ளை ஆடுதல் நம்ம ஆடுவோம், அந்த பெண்ணு ஒரு வகிதா வகிதா ஆடிச்சில நம்மளும் இந்த காரியத்தை செய்வோம் அப்படின்னு சொல்லி தன்னை ரசிக்கணும். இந்த தன்னை ரசிக்கணும் அப்படிங்கிறது எங்க இருந்து வருது? இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா பள்ளிக்கூடங்கள் நடக்குது. இன்னைக்கு ஸ்கூல்ல நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ல ஆண்டு விழாங்கிற பேர்ல, விழாக்கள்ங்கிற பேர்ல அந்த சின்ன குழந்தையை ஆட விடுறாங்க. எப்படி ஆட விடுறாங்க? ரெண்டு குத்தாட்டம் போட விடுறாங்க. இன்னைக்கு இஸ்லாமிய பள்ளிக்கூடங்கள்ல இந்த மாதிரி நடக்குது. இஸ்லாமிய நடத்தக்கூட பள்ளிக்கூடம் இருக்குதே, அந்த கல்லூரி அந்த பள்ளிக்கூடங்களில இந்த மாதிரி காரியங்கள் நடக்குது. சின்ன பிள்ளைய ஆட விடுறது, அதற்கு விலை உயர்ந்த ட்ரெஸ்ஸை வாங்கி ஆடையை வாங்கி கொடுப்பது, அதை போட்டு ஆடுறது, ஆட விட்டு வேடிக்கை பார்க்கறது, வீடியோ எடுக்கிறது, வீடியோ எடுத்து மக்கள்கிட்ட பரவுறது, சொந்த பந்தங்கிட்ட சொல்றது, பாத்தியா என் மகன் எப்படி ஆடுறான்னு பாத்தியா, இந்த பாட்டுக்கு இந்த எப்படி டான்ஸ் ஆடுறா, இந்த டான்ஸுக்கு இந்த பொண்ணு கூட இந்த மாதிரி ஆடலை, சினிமா படத்துல அதை விட டாப் ஆடுறா, இப்படி இருந்து அந்த பெண்ணை ஊக்குவிக்கிறது, அந்த குழந்தையை ஊக்குவிக்கிறது. இல்லை நம்ம சொந்த பந்தங்கள் அப்படி என் மகளே அழகா ஆடி இருக்க, பரவாயில்ல, அவளுக்கா நீ நல்லா ஆடி இருக்க, அந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பிஞ்சு உள்ளத்துல நஞ்சை விதைக்கிற மாதிரி இதை சொல்லி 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 வளர்க்கிற காரணத்தினால அந்த புள்ள ஒரு கட்டத்துல நமக்கு வயசாயிருச்சு, நம்ம வந்து ஒரு பெண்ணா இருக்கணும், அடக்கமா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் தாண்டி நம்மளை ரசிக்கணும், நம்ம ஆடுறதை பார்க்கணும், ஆடுறதை கேட்கணும், மக்கள்லாம் கமாண்ட் பண்ணணும், அதை வந்து விமர்சனம் செய்யணும், அதை வந்து கேலி பொருளாக்கணும், உலகமெல்லாம் நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை உருவாக்குவது யார் அப்படிங்கிற பார்த்தோம்னா ஒரு பெற்றோர்கள் தான். அப்போ இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த சங்கியை டெய்லி ஒரு படம் அந்த பிள்ளைய வந்து இன்ஸ்டாகிராமில் இன்னைக்கு டெக்னாலஜி படம் இருக்கிறான், அந்த பிள்ளை கண்ணடிக்கிற மாதிரி காதடிக்கிற மாதிரி இப்படியெல்லாம் ஒரு படத்துகளை வெளியிட்டு வே வேலு நாச்சி வீர வேலு நாச்சியார் இப்படியெல்லாம் சங்கிகளை வந்து பட்டம். ஏன்னா இஸ்லாமிய பெண்ணு, இஸ்லாமிய பொண்ணு அடக்கமா ஒடுக்கமா வீட்டில் இருக்கக்கூடிய பொண்ணு இப்படி இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு சினிமா பாடலுக்கு குத்தாட்டம் போடுறது அப்படின்னா அவங்களுக்கு பெரிய சந்தோஷம் இல்லையா? அதை வந்து விமர்சனம் செய்து எழுதக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். குஜராத்தில் பல்கிஸ் பானு என்ன நிலைமைக்கு ஆளாச்சு, உலகமே பார்த்துச்சே, உலகமெல்லாம் காரி துப்புச்சே. இதுக்கு எவனு இந்த சங்கியை வாய் திறக்கல. குஜராத்தில் பல்கிஸ் பானுங்கிற பொண்ணு எப்படி கற்பழிக்கப்பட்டார், எத்தனை முறை கற்பழிக்கப்பட்டார், கையில் இருக்கிற பச்சை குழந்தைய கல்லுல ரோட்ல அடிச்சு சாகடிச்சாங்களே, இன்னைக்கு வரையும் சிறைச்சாலை இருக்கிறாங்களே பதினோரு நபர்கள். இதை பத்தி இந்த சங் பரிவார் எவனும் வாயை திறக்கல.
இந்த வஹீதாவுக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிள்ளைக்கு முட்டுக்கட்டை போடும்போது எதிர்ப்பு கிளப்பும் போது இன்னைக்கு வேலு நாச்சியாரு, அந்த நாச்சியார், இந்த நாச்சியாரு வரக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். ஆக நம்ம என்ன இதில் படிப்படிக்கணும், நம்ம பெண் குழந்தை வச்சிருக்கக்கூடிய ஆண் குழந்தையா இருக்கட்டும், பள்ளிக்கூடங்கள்ல ஸ்கூல்ல நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல பேச்சு போட்டிக்கு அனுப்புங்க, கராத்து போட்டிக்கு அனுப்புங்க, நல்ல நல்ல செயல்கள் செய்யட்டும், வீர திறன்களை செய்யட்டும், விளையாடட்டும். இந்த மாதிரி குத்தாட்டம் போடுவதை நம்ம பிள்ளைகளுக்கு நிறுத்தினாதான் இது வந்து ஒரு வயசான காலத்துல என்ன செய்யும், இது வந்து சரியா இருக்கும். அப்ப ஆரம்பத்திலே நம்ம சரி பண்ணாதான் இது சரியாகுமே தவிர இப்ப போய் அதை சரி பண்ண முடியுமா? சரி பண்ண முடியாது. இன்னும் நிறைய பேசும், அது நிறைய பேசும், நிறைய இலக்கங்கள் பேசும், இயாக்கணங்கள் பேசும். இப்படியெல்லாம் பேசக்கூடிய ஒரு செய்தியை பார்க்குறோம். அந்த வீட்டில் கதவை அடைச்சிக்கிட்டு டெய்லி ஒரு இன்ஸ்டாகிராமுக்கு வந்து படம் போட்டுக்கிட்டே இருக்கு. அவங்க பெற்றோர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? ஏன்னா பெண்ணு கதவை அடைச்சிக்கிட்டு உள்ள என்ன செய்யுது, யாரோட கனெக்ஷன்ல இருக்குது, இன்ஸ்டாகிராமை பார்க்குதா, ஃபேஸ்புக்கில் இருக்குதா, வாட்ஸ்அப்பில் ஒரு பெற்றோர் பார்க்க வேணாமா? அப்ப யாருடைய குற்றம் அது? வஹிதாபானுடைய குற்றம் இல்ல, அவர்களை பெற்றெடுத்த பிள்ளைகள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, ரெண்டு பெண் குழந்தையை பெற்றெடுத்து அதை சரியான முறையை வளர்த்து அவர் ஆளாக நானும் அவர்கள் இப்படி சொர்க்கத்தில் போக முடியும் ரெண்டு விரலை காட்டினார்களே, அந்த மாதிரி பிள்ளையை பெற்றெடுத்திருக்கார்களா இந்த பெற்றோர்கள்? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இந்த காலம் ஒரு கலியுக காலம், ஒரு மோசமான காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். பெண் குழந்தை பெற்றவர்கள் ரொம்ப கவனமாக பெற்று அல்லாஹ் இடத்துல நன்மதி பெற்றவர்களாக ஆக்க வேண்டும் கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹினதவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.